மாயமான இளைஞரின் உடல் கடற்கரையில் ஒதுங்கிய சம்பவத்தில் காதலித்த பெண்ணின் குடும்பத்தினரே காரணம் என கூறி மயிலாடுதுறையில் உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகாவைச் சேர்ந்த இளைஞர் பானு ஸ்ரீதர் இளங்கலை பட்டம் பெற்ற அவர் சென்னையில் கணினி வகுப்பில் சேர்ந்து ஏழு பயின்று வருகிறார். சொந்த ஊருக்கு வந்திருந்த பானு ஸ்ரீதர் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி வேப்பஞ்சேரி என்ற பகுதியில் தனது இருசக்கர வாகனத்தை நிறுத்திவிட்டு மாயமானார். குடும்பத்தினர் எங்கு தேடியும் கிடைக்காததால் இது தொடர்பாக காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. இந்த நிலையில் பானு ஸ்ரீதரின் உடல் சந்திரபாடி கடற்கரையில் கரை ஒதுங்கியதாக கிடைத்த தகவலை அடுத்து போலீசார் அங்கு விரைந்து சென்று உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். பானு ஸ்ரீதர் மாயமாவதற்கு முன்பு முதலும் நீ முடிவும் நீ என காதலியுடன் எடுத்த புகைப்படத்தை தனது இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டு மாயமானதாக சொல்லப்படுகிறது. இதனிடையே உயிரிழந்தவரின் உடலில் காயங்கள் இருந்ததால் பிரேத பரிசோதனை செய்வதை வீடியோ பதிவு செய்யவும் காதலித்த பெண்ணின் வீட்டார் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் அரசு மருத்துவமனை முன்பு உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
ஆய்வு பண்ணு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், காவல்துறையை கண்டிக்கின்றோம். ஆய்வு பண்ணு, ஆய்வு பண்ணு, ஆய்வு பண்ணு, ஆய்வு பண்ணு, ஆய்வு பண்ணு. கண்டிக்கின்றோம், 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 காவல்துறையை கண்டிக்கின்றோம்.
இங்கே வந்து சூசைட் கேஸு அப்படிங்கிறாங்க. பையனோட உடம்புல நிறைய காயங்கள் இருக்கிறது. ஆனால் அது எங்களுக்கு வந்து தற்கொலையாக இருக்காது, தற்கொலை பண்ணுற ஆள் கிடையாது அவன். அது வந்து சூசைட் கேஸாக நாங்கள் எடுத்துக்க மாட்டோம். இது எங்களுக்கு பிரே பிரேதத்தை ப்ராப்பராக உடற்கூறு ஆய்வு பண்ணி டீட்டெயில்ஸ் கொடுக்கணும்.
வீடியோ ஆதாரம்.
காஸ் ஆஃப் டெத் வேணும், டைம் ஆஃப் டெத் வேணும், வீடியோ ஆதாரத்தோட எங்களுக்கு உடற்கூறு ஆய்வு பண்ணி வேணும். அதுமாரி பொண்ணு வீட்டு சைட்லேருந்து பொண்ணு காரணமாக தான் இவன் சஃபர் ஆகி இதுமாரி அந்த சைடு போனான். அந்த பொண்ணுக்கு பொண்ணுகிட்ட தான் லாஸ்ட்டாக பேசியிருக்கான். அது எங்களுக்கு வந்து அந்த பொண்ணு வீட்லேயும் சிவியர் ஆக்ஷன் எடுத்து அவங்கள்ட்ட விசாரித்து எங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும். பொண்ணு குடும்பத்து மேலே சந்தேகமாக இருக்குது.
எங்களுக்கு வந்து சந்தேகமே வந்து அந்த பொண்ணோட லவ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இப்போ இது இடையில வந்து அந்த பொண்ணு வந்து இன்னொரு பையன் கூட பேசிக்கிட்டு இவனை வேணான்னு சொல்லவும் இவன் வந்து அதில் தான் வந்து மன உளைச்சல் ஏற்பட்டு இன்னொரு பையன் கூட அதான் இன்னொரு பையன் கூட போயிட்டு வரது வந்து இந்த பையன் பார்த்ததுக்கு அப்புறம் தான் மன உளைச்சல் ஏற்பட்டு அந்த பொண்ணுக்கும் இந்த பையன் பானுஸ்ரீதருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு அதுக்கப்புறம் தான் அது வந்து பெரிய இஷ்யூ ஆயிருக்கு.
இன்னொரு பையன் கூட அந்த பொண்ணுக்கு கால் பண்ணி கேட்டான்.
எங்களோட எங்களோட சந்தேகமே வந்து பொண்ணு வீட்டு மேலே தான் எங்களுக்கு சந்தேகம். ஏன்னா வேப்பஞ்சேரியில வண்டி கிடக்கு, கரை ஒதுங்கினது வந்து சந்திரபாடியில்.
பொண்ணு பொண்ணு மேலே கேஸ் கொடுக்கணும்.
ஆனால் இதுவரையுமே காவல்துறையிலேருந்து அவங்க அவங்க வீட்டு மேலே போயிட்டு எந்த ஒரு ஆக்ஷனுமே இதுவரையுமே எடுக்கல. அவங்க வீட்டில் போய் விசாரிக்கல, எதுவுமே பண்ணல அவங்க வீட்டு சைட்லேருந்து. இதுக்கான வந்து அந்த பொண்ணு வீட்டிலேருந்து அந்த பொண்ணு வீட்டில் எல்லாரையுமே கூப்பிட்டு விசாரணை பண்ணி இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு கரெக்டான ஒரு இதை வந்து அவங்க பண்ணி தரணும் எங்களுக்கு.
தகவல் அறிந்து வந்த போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது உடற்கூராய்வு முடிவு அடிப்படையில் நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததன் பேரில் போராட்டம் கைவிடப்பட்டது.
எங்க ஆபீஸ் வந்துருக்கலாம், எங்க ஆபீஸ் வந்துருக்கலாம். ஒரு ஒரு பண்ணுவாங்களே.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.